வாங்கியிருக்கீங்க? ஆடு ஒன்று அளவுக்கு வாங்கியிருக்கீங்க?
புரியல.
பேட்டி எடுக்கிறோம். ஆடு ஒன்று அளவுக்கு வாங்கியிருக்கீங்க?
அஞ்சு எண்ணூறு.
அஞ்சு ஐநூறாண்ணே. அப்படியே பேட்டி கொடுக்குறீங்க.
எண்ணூறு எண்ணூறு.
இந்த ஆடு எவ்வளோண்ணே? இந்த கருப்பு ரெண்டும் நம்ம இது உருப்படி தானே? ஆடு ஒன்று எழுதுண்ணே? அஞ்சு ஐநூறு, அஞ்சு எட்நூறு.
அஞ்சு அஞ்சு எண்ணூறு.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா. எல்லாம் குறா. ஆ தலை ஒன்று அஞ்சு எட்நூறு. ஓகேண்ணா. வியாபாரி அண்ணா நீங்கள்?
கடைக்காரன்.
கடைக்காரங்க. ஓகே. எவ்வளோண்ணே சொன்னாங்க?
ஏழு ரூபா சொன்னாங்க.
ஏழு ரூபா சொன்னாங்க. சரி ஓகேண்ணே. கம்மியான வாங்கிருக்கீங்க. தம்பி நீங்கள் வாங்கியிருக்கீங்களா ஆடு? தம்பி ஆடு நீங்கள் வாங்கியிருக்கீங்களா? ஆடு ஒன்று எழுதுப்பா ரேட்டு வாங்கியிருக்கீங்க ஆடு. லைவில் ஓடிட்டு இருக்கு வீடியோ. எல்லாம் ஒரே மாதிரி ஆடு இருக்குது. எழுது வாங்குனீங்க ஒரு ஆடு எழுது?
நாலு.
நாலாயிரம் ஒரு ஆடு. ஆ எல்லாமே நான் ஒவ்வொரு ஆடும் நாலாயிரம். ஓகே ஓகே. ஒவ்வொரு ஆடும் நாலாயிரம். எவ்வளோ சொன்னாங்க? இல்லை வேணாம் விடுங்க. ஆ கிடா எவ்வளவுக்கு வாங்கியிருக்கீங்க? கிடா எவ்வளவுக்கு வாங்கியிருக்கீங்க?
ஒன்பதாயிரம் ரூபா.
ஒம்பதனாயிரம். ஓகேண்ணே. எவ்வளோண்ணே சொன்னாங்க? எவ்வளோ சொன்னாங்கண்ணே?
கிடாவா பன்னெண்டாயிரம் சொன்னாங்க.
ஆ பன்னெண்டு சொன்னாங்க. ஒம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. சூப்பர்ண்ணே. இது
யார் தெரியல.
யார் தெரியலையா? இது ஆடு எழுது ஒன்று உங்கள் ஆடு தானே?
இங்கே ஆடு இல்லை. அதான்
ஓகே ஓகே. அண்ணா இது எவ்வளோக்குண்ணா வாங்கியிருக்கீங்க?
தெரியல.
நான் ஆடு வாங்கியிருக்கீங்களாண்ணே?
ஆ வாங்கிருக்கோம்.
ரேட் எவ்வளோண்ணே சொன்னாங்க?
எது அது எவ்வளோ சொல்லு?
எவ்வளோண்ணா வாங்கியிருக்கீங்க இந்த ஆடு? பேட்டி எடுக்கிறோம், பேட்டி எடுக்கிறோம் யூடியூப்.
ஆ பேட்டி எடுக்க சொல்லு மாப்பிள்ள. பேட்டி எடுக்கிறோம் எவ்வளோ சொல்லு.
ரேட்டு
என்ன சொல்லுங்க?
எவ்வளோ வாடகை?
ரேட் எவ்வளோண்ணா வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் வந்து மதுக்கூர், இது ஐயனார் திருவிழா, அதுக்காண்டி திருவிழாக்குன்னு வாங்கிருக்கோம்.
ஓகேண்ணே. ஓகே ஓகே. திருவிழாவுக்கு வாங்கியிருக்கீங்க எல்லாமே. ம சந்தை எப்படிண்ணே இருக்குது இந்த வாரம்?
சந்தை நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஆ ஓகேண்ணே. ஆர்டர் ரேட் எவ்வளோண்ணே? ரெண்டு ரெண்டு ஆடும்
இது ரெண்டு ஆட்டுக்குட்டியும் இது பதினாலு.
பதினாலு
ஆ இது பதினாலு
பதினாலு.
பதினாலு பதிமூணாண்ணே ரெண்டும்.
பதிமூணு. ஆ அது ரெண்டு எவ்வளோங்க?
அது ரெண்டுண்ணே?
பன்னெண்டு ஐநூறு.
பன்னெண்டு ஐநூறு.
இல்லை கருப்பு ரொம்ப ரேட்டு சொல்லுவாங்களே, அதான் கேட்குறேன்.
ஆ அதான் கருப்பு தான். ஆமாம்,
ஆமா, கருப்பு ஆடி மாசம் வேற எங்க பார்த்தாலும் விலை கூட தான்.
ஆ ஆ புரியுது புரியுது புரியுது.
அது வீ தனித்தனி வீட்டுல நிக்கும் போது கிராமத்துல
பேட்டி எடுக்கிறாங்க, பேட்டி எடுக்கிறாங்க,
ஆ ஆ
சந்தை சந்தையில வரும்போது கொஞ்சம் பரவாயில்ல.
பேட்டி எடுக்கிறாங்க.
பேட்டி எடுக்க எதுக்கு பேட்டி
சரி ஓகேண்ணே.
மற்ற இடத்த
எடுக்கிறீங்க?
சரி. இல்லை வாரம் வாரம் சந்தை, ஒவ்வொரு சந்தையை போய் நாங்கள் போயிட்டு இருப்போம் போயிட்டு எடுப்போம்.
ஒவ்வொரு சந்தையை பா எல்லாம் பேட்டி எடுப்பாங்க. எல்லாமே லோக்கல் சேனல்
மாட்டு சந்தை, ஆட்டு சந்தை, லோக்கல் சேனல், தஞ்சாவூர் சேனல்.
எங்க பார்த்தாலும் ஒளிபரப்பாகுமா?
இது இது ஆ தமிழ்நாடு ஃபுல்லாகவும் ஒம்பது ரூபா.
இது ஒன்பது ரூபா. தமிழ்நாடு.
தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் ஒளிபரப்பாகும்.
வேற இந்த சந்தை வேற எங்கேயும் இல்லையா? மணப்பாறை எங்கேயும் தான் இருக்கு.
மணப்பாறை எடுக்கல, திருக்காட்டுப்பள்ளி, சமயபுரம், திருவோணம் அந்த
என்ன?
இது வந்து இங்க பாருங்க,
மாதிரி.
வடபாடு மா
இது பட்டுக்கோட்டை தாலுகா மதுக்கூர் படப்பைக்காடு ஐயனார் கோயிலுக்காக பூசைக்காக வாங்கிட்டோம்.
ஆ ஓகே சார். சரி ஓகே சார், ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, வருஷம் வருஷம் பண்றது.
ஆ ஓகே சார், ரொம்ப சந்தோஷம் சார். எடுத்துருவேண்ணே.
ஓகேண்ணே. அண்ணா ரெண்டு அளவுக்கு வாங்கியிருக்கீங்க?
இது ரெண்டும் பதிமூணாயிரம் ரூபா.
பதிமூணாயிரம். எவ்வளோண்ணே சொன்னாங்க?
அவங்க பதினஞ்சாயிரம் ரூபா சொன்னாங்க.
பதினஞ்சாயிரம் சொன்னாங்க. ஸோ ஓகேண்ணே. இது Namma vivasayi YouTube சேனல்ண்ணே.
என்ன யூடியூப் சேனலு? நம்ம விவசாயியா?
ஆமாம். இது ரெண்டு அளவுண்ணே? அண்ணா ரேட்டு எப்படி சொல்லிட்டேண்ணே, உங்களை இப்போ கவர் பண்ணல.
இல்லை ஒன்றுதான்.
அதுவும் அதே ரேட்டு தான், பதினஞ்சாயிரம் ரூபா சொல்லி பதிமூணாயிரம் ரூபான்னு வாங்கிக்கிறோம்.
பதினஞ்சாயிரம் சொல்லி பதிமூணாயிரம். ஓகேண்ணே. மலிவா இருக்காண்ணே சந்தை?
இல்லை, வியாபாரிகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து கட்டளம்பாங்க.
ஆ ஆ சரி
நாங்கெல்லாம் சம்சாரிய, நாங்கெல்லாம் வாங்குறது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கூடுதலாக தெரியுது.
சரி ஓகேண்ணே.
நேரடியாக வாங்க முடியலை எங்களால்.
சரி புரியல.
விவசாயிகள்கிட்ட நேரடியாக வாங்க முடியலை.
ஓகேண்ணே ஓகேண்ணே தேங்க்ஸ்ண்ணே.
விவசாயிகள் நேரடியாக வாங்கினா லாபகரமாக இருக்கும்.
புரியுது புரியுதுண்ணே. ஓகே அண்ணா, இந்த உருப்படி நீங்கள் வாங்கியிருக்கீங்களாண்ணே? இந்த உருப்படிலாம்?
இல்ல இல்ல நம்மளது
ஓகே ஆ thanks. வணக்கண்ணே. பேட்டி எடுக்கிறோம் நம்ம யூடியூப் சேனலில். கெடா ஒன்று எவ்வளோண்ணே?
ஆறாயிரம் ரூபாய்.
ஆறாயிரம். ஓகேண்ணே. அண்ணா ஃபோன் நம்பர் தரீங்களாண்ணே? லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு.
சொல்லவா?
சொல்லுண்ணே, ஃபோன் நம்பர் சொல்லுண்ணே.
எண்பத்தஞ்சு இருபத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு ஜீரோ நாலு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு
எண்பத்தஞ்சு இருபத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு ஜீரோ நாலு நாற்பத்தஞ்சு நாற்பத்தி மூணு. ஆடு ஒன்று எழுபதுண்ணே சொன்னாங்க. நீங்கள் எவ்வளோண்ணே வாங்கியிருக்கீங்க?
ஆறரை சொல்லி ஆறு ரூபாய் வாங்கியிருக்கு.
ஆறா ஆறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு சொல்லி நீங்கள் ஆறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. சந்தை எப்படின்னு இருக்குது இந்த வாரம் திருவோண சந்தை? ஓகேண்ணா.
திருவிழா நடக்குதுல்ல.
ஆமாம் ஓகேண்ணா. ஆனால் ரேட்டு கூட இருக்கேன். ஓகே, ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஒவ்வொரு கிடாவும்.
ஆறாயிரம் ரூபாய்.
ஆறாயிரம். ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணே. அண்ணா நீங்கள் வாங்கியிருக்கீங்களா?
ஆமா ஆமா, முப்பது ரூபா.
எவ்வளோண்ணே? இது இது அளவு அது அளவு என்ன சொன்னாங்க?
அதான் சொல்றேன், முப்பது ரூபா ரெண்டும்.
பதினஞ்சு பதினஞ்சு முப்பது. விலை கூட தான் இருக்குது. பதினஞ்சு பதினஞ்சு முப்பது. அண்ணே அண்ணா எவ்வளோக்குண்ணா வாங்கியிருக்கீங்க? எவ்வளோண்ணா வாங்கியிருக்கீங்க?
பதினஞ்சு இரநூறு.
ப பதினஞ்சு இரநூறு. எவ்வளோண்ணே சொன்னாங்க? எவ்வளோ சொன்னாங்கண்ணே?
அவங்க பத்து பதினெட்டு ரூபா சொன்னாங்க.
பதினெட்டு ரூபா சொன்னாங்க. நீங்கள் பதினஞ்சு ஐநூறுக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆ.
ஓகே சூப்பர்ண்ணே.
பதினெட்டாயிரம் சொல்லி பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காங்க. நல்ல கிடா. இது பதினஞ்சு ரூபா. பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. பதினஞ்சு, பதினாலு முந்நூறு. அண்ணா எவ்வளோ வாங்கியிருக்கீங்க குட்டி எடுத்தோம்?
ரெண்டு குட்டி நாலு அறநூறு.
நாலு இரநூறு.
அறநூறு.
அறநூறு. ஓகேண்ணா.
அறநூறு அறநூறு நாலு அறநூறு.
நீங்கள் வாங்கியிருக்கீங்களா ஐயா?
இல்லை இல்லை, அதெல்லாம் எல்லாம் வியாபாரி கட்டினது தான்.
அதெல்லாம் அப்படியா?
ஆ, எல்லாம் வாங்கி கொண்டாந்து கட்டியிருக்கு.
தேவையில்லாம வச்சுட்டு அவன்கிட்ட கொடுத்துட்டு அவன் அந்த அந்த ஆளுக்கு வந்துட்டு போய்.
அதான் ஆடு ஒன்று எப்படி இருக்கும்?
ஆ,
ஆடு ஒன்று எப்படி இருக்கும்
எப்படி ரேட்டு நம்ம வந்து இதுக்கு பொறுமானத்துக்கு தகுந்த மாதிரி தானே, பெரிய கடை சின்ன கடை அந்த மாதிரி உள்ளது தானே.
ரேட்டு? ஆ ரேட்டு உங்களுக்கு தெரியுமா?
இப்போ
இது வாங்கின ரேட்டு?
எது
இந்த
இது வந்து ப- ப- பத்தாயிரம் ரெண்டு குட்டியும் ஆடு.
பத் ரெண்டு குட்டி ஆடும் பத்தாயிரம் நீங்கள் வாங்கியிருக்கீங்க. எவ்வளோண்ணே சொன்னாங்க?
பன்னெண்டு ரூபா சொன்னா
பன்னெண்டு ரூபா சொன்னாங்க. அந்த
இப்போ பத்து முந்நூறு வந்திருக்கு எங்களுக்கு.
பத்து
டிரைவருக்கு பத்து முந்நூறு போயிடுச்சு இப்போ இந்த குட்டிக்கு இது காட்டுக்கு.
அதுலேயும் வாங்கி கட்டணும் வாசி.
ஆமாம், இவங்க பேசி விட்டு கொடுக்கறது இல்லையே.
என்ன சண்டை காசு இருக்கு.
பத்து முந்நூறு.
ஆ, இன்னும் பத்தாயிரம் காசு கொடுக்கணும்.
அது என்ன கெடாண்ணே?
அது தெரியாது, நமக்கு தெரியாது.
ஆ
இல்லைன்னா கூட வாங்க. சரி வாங்க வாங்க போவோம்.
இந்த உரு இந்த உருப்படியெல்லாம்
இந்த உருப்படினா அஞ்சு அஞ்சு உருப்படியும்
எப்படி கொண்டுட்டு போறது என்ன?
இருபத்தி இருபத்தி ரூபா கொடுக்கலாம்.
எல்லாம்
இருபத்தி ரூபா முப்பது ரூபா வாங்க. அஞ்சு அஞ்சு இந்த மூணு ஆறு
ஆறு குட்டி இருபத்தி ஒரு ரூபா.
இல்லை கிடாவில்
ஆ இல்லை கேட்குறேன், அது உங்களுதா?
வாங்கிருக்கீங்களா?
இல்லை இல்லை ஐம்பது.
ஆ ஓகே. இல்லை பரவாயில்லண்ணே, நான் போயிட்டு சொல்லுங்கண்ணே.
என் பேர் கருணாமூர்த்திண்ணே.
ஓகேண்ணே. திருவோணமாண்ணே நீங்கள்?
நான் திருவோணம்ண்ணே.
சரி ஓகேண்ணே. எத்தனை உருப்படிண்ணே கொண்டு வந்தீங்க?
நான் ஆறு உருப்படி கொண்டு வந்தேன்.
ஆ ஓகேண்ணே.
நாலு உருப்படி விற்றுட்டா மூணு உருப்படி இருக்குது.
ஓகேண்ணே.
எல்லாம் சென ஆடுண்ணே.
இப்படி வந்துருங்கண்ணே, சூரியன் மறைக்குதுண்ணே. செனாடாண்ணே.
நான் எல்லாம் சென ஆடுண்ணே.
சரி ஓகேண்ணே. திருவோண சந்தை எப்படிண்ணே இருக்குது இன்னைக்கு?
திருவோணம் கொஞ்சம் நல்லா இருக்குண்ணே.
கொஞ்சம் நல்லா இருக்காண்ணே.
ஆ, இல்லை இல்லை நல்லா இருக்கு.
ஓகேண்ணே. இல்லை கொடியாடா வச்சுருக்கீங்க, அருமையான ஆடா வச்சுருக்கீங்க.
ஆமாண்ணே, எல்லாம் கொடியாடு அண்ணா.
ஆனால் ஒவ்வொன்றா ஆடை ரேட்டு சொல்லுங்கண்ணே அப்படியே.
அது வந்து பதினஞ்சு ரூபாண்ணா.
பதினஞ்சு ரூபா சென ஆடு.
ஆ, சென ஆடு.
ஓகேண்ணே.
இது வந்து பதிமூணு ரூபா.
இது வந்து பதிமூணு ரூபா.
ஆ, இது ரெண்டு குட்டியை பாருங்க.
ஓகே. குட்டி ரெண்டு அருமையான குட்டியாக இருக்குது.
ஆ, வளர்ப்பு குட்டிண்ணே.
எவ்வளோண்ணே? ஓகேண்ணே. குட்டி எவ்வளோண்ணே?
இரு இருபது ரூபாண்ணே.
இருபது ரூபா. ஓகே. பத்து பத்து இருபது. அண்ணா, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணே.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தாறு ஐம்பத்தொம்போது ஜீரோ ஜீரோ தொண்ணூத்தொன்று.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தாறு ஐம்பத்தி ஒம்பது ஜீரோ ஜீரோ தொண்ணூற்றி ஒன்று. ஓகேண்ணே, Thanks.
சரிண்ணே.
வாங்கிச்சா?
ஓ
கருப்பு வாங்கணும் வாங்கியாச்சா?
ஆ வாங்கிட்டாங்க, அமுக்கே வாங்கிட்டாங்க. வணக்கண்ணே. Namma vivasayi YouTube channel மூலம் போயிட்டு எடுக்கிறோண்ணே.
ஆமாம் சரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
தொண்ணூறு நாற்பத்தேழு பதினெட்டு அறுபத்தி ரெண்டு திரு அறுபத்தி ரெண்டு.
தொண்ணூறு நாற்பத்தி ஏழு பதினெட்டு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு. ஓகேண்ணே. ஆர்டர் அருமையான ஆடை வச்சுருக்கீங்க. எப்படிண்ணே ரேட்டு?
ரேட்டு எவ்வளோ? பதினாலு ரூபா.
பதினாலு ரூபா. தலை ஒன்று பதினாலு ரூபா. எல்லாம் கொடி ஆடு ஆடு. ஓகேண்ணே. இது பதினாலு ரூபா. எல்லாம் பதினாலு ரூபா. சரி, ஓகேண்ணே.
குறைச்சி வந்தால் கொடுக்கலாம்.
சரி, ஓகேண்ணே. நம்ம சேனல் பார்த்துட்டு இருந்தால் கொஞ்சம் கம்மி கம்மி பண்ணி கொடுங்க.
ஆ சரி.
ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே. ஆ வணக்கண்ணே.
அருவா கிடக்கு, அருவா வண்டியில இந்த பக்கம் கதவை திறந்துட்டு அருவா முன்னாடி பார்த்து அப்ப ஓசி கிடக்கு, இடிச்சு விடாம எடுங்க.
அண்ணா வணக்கண்ணே.
இதையும் கொண்டு அதில் ஏத்துங்க அப்படியே. இங்க அந்த கடை கிடக்கு, கொண்டா மாட்டிட்டு.
என்ன இது தம்பி பத்தொன்பது ரூபாய் அங்கேயும் வாங்கிட்டேன். ரெண்டு இருபத்தி இருபது இருபது ரூபாய்க்கு கேட்டாங்க, நாற்பது ரூபாய்க்கு என்ன பண்ணுவோம்? நீ என்ன சொல்லு? என்ன ஒரு ரூபா ரெண்டு ரூபா தம்பி, நானே தம்பி இவ்வளவு எவ்வளவு
கிளம்புற சொல்லிக்கிட்டு தான் நிற்கும். அடுத்து வந்து செல்லுல போட்டு கொஞ்சம் கேட்டா போங்க, கேட்டா போங்க. ஆமா, போய் கேட்டா போங்க. ரெண்டு மணி கேட்டா போங்க. கேட்டா வந்தாங்கன்னா வண்டியில கேட்டா போங்க. கேட்டு வாங்க, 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 போங்க. வாங்க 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 வாங்க.
வணக்கண்ணே.
ஆ ஆ
அண்ணே, நம்ம ஆடு எவ்வளோண்ணே? கிடப்பு தெளிவாக இருக்குது ஆடு.
முப்பது முப்பத்தி ஆயிரம் விலை சின்ன கடை ஒன்று.
ஆ ஓகேண்ணே.
முப்பது உடச்சி விலை கேட்குறா, கம்மியாக கேட்குறா.
முப்பது உடச்சி கேட்குறாங்க.
முப்பது உடச்சி கேட்குறா.
முப்பத்தி ஆறாயிரம் ஒரு கிடா.
முப்பத்தி ஆறாயிரம் விலை சொன்னேன், முப்பது உடச்சி கேட்குறா.
ஓகேண்ணே. முப்பத்தி ஆறாயிரம் அருமையான கிடா வச்சுருக்காங்க. அண்ணன் திருவோண சந்தையில் இருக்காங்க. அண்ணன்ட்ட ஆடு தெளிவாக இருக்கும் எப்பயுமே. நீங்கள் வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். ஃபோன் நம்பர் தருவாங்க.
இங்கே ஒரு நாள் ஒரு நாள் வரோம், நாங்கள் வந்து வரோம். நம்ம தான் கேட்டு நிற்கிறாங்க, இப்போ உடச்சி கேட்குறாங்க.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ரெண்டு எத்தனை கிலோ விலை வாங்கினது? முப்பது ரூபாய்க்கு மேலே வாங்கினது உடச்சி கேட்குறா.
ஆமாம், அருமையான ஆடு. ஓகேண்ணே. அது எவ்வளோண்ணே?
இது வந்து பன்னெண்டாயிரம் விலை சொன்னேன், பத்தாயிரத்தை உடச்சி கேட்குறா.
பன்னெண்டாயிரம் பத்தாயிரத்து கேட்குறாங்க.
ஐம்பது கிலோ கிட்டுங்க.
ஓகேண்ணே.
குட்டி எவ்வளோண்ணே?
குட்டி வந்து ஆறு ரூபா சொன்னேன்.
ஓகேண்ணே.
மூணு ரூபாய் கேட்குறா.
மூணு ரூபாய்க்கு கேட்குறாங்க. சரி ஓகேண்ணே. அண்ணா ஃபோன் நம்பர் மட்டும் சொல்லிடுங்கண்ணே.
தொண்ணூத்தி ஏழு எண்பத்தேழு இருபது முப்பத்தி நாலு அறுபத்தி ரெண்டு.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு இருபது முப்பத்தி நாலு அறுபத்தி ரெண்டு. ஓகேண்ணே.
இளங்கடா அந்த அளவுக்கு கிடா இளங்கடா கிடைக்காது பாரு. இளங்கடா கிடைக்காது. ஆமா, இளங்கடா கிடைக்காது. ஓடி போங்க, ஓடி போங்க, ஓடி போங்க. சேர்ந்தாப்புல நான் சொல்ல கேட்டா
குட்டியெல்லாம் எப்படிண்ணே? குட்டியெல்லாம் எப்படிண்ணே? பத்து ரூபா எல்லாமே. வணக்கண்ணே.
வாங்கண்ணா வாங்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
ஆ கிடால தானே?
பதினெட்டு ரூபா சொன்னேண்ணே.
ஆ ஓகே, நீங்கள் பாருங்கண்ணே. ஆ வணக்கண்ணே.
வாங்க.
நாங்களண்ணே. நான் ஆடலாம் எப்படிண்ணே? கிரு ஆடலாம் எப்படிண்ணே?
இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
இருபத்தி ரெண்டு ரூபா.
நம்ம அஞ்சு ரூபாய்க்கு நான் கொண்டு விற்க முடியுமா?
ஓகேண்ணே.
அது கிடைக்கும்.
இது இருபத்தி ரெண்டு, இது இருபத்தி ரெண்டு, ரெண்டுமே இருபத்தி ரெண்டு.
இல்லை இல்லை, ரெண்டு இருபத்தி ரெண்டு.
ஓகேண்ணே. இந்த இது மூணுண்ணே
ஆடு ஒன்று எட்டு ரூபாயில எனக்கு.
எட்டு ரூபா ஆடு ஒன்று. தெளிவாக சொல்லுங்கள் ஃபோன் நம்பரு.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தேழு பத்தொம்பது எண்பத்தி மூணு ஐம்பத்தஞ்சு.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு பத்தொம்போது எண்பத்தி மூணு ஐம்பத்தஞ்சு. ஓகேண்ணே. உங்கள் பேருண்ணே?
அண்ணாதுரை, திருவண்ணாமலை.
அண்ணாதுரை. எந்த ஊருண்ணே? திருவோணம். ஓகேண்ணே. நான் வீடியோ எடுத்துகிட்டு வரேன். ஆ பே சாரி பேட்டி எடுக்கிறேன் யூடியூப்பில். நீங்கள் பேட்டி கொடுத்தீங்கன்னா ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கால் பண்ணுவாங்கண்ணே.
நம்மள்ட்ட செல்லலாம் இல்லை.
நான் இந்த ஆடு எவ்வளோண்ணே ஒவ்வொன்றும்?
ஏழு ரூபா ஏழு ரூபா
ஏழாயிரரூவா. பெருசாக உள்ளதெல்லாம் ஏழாயிரரூவா, சின்னதெல்லாம் ஏழு ரூபா.
ஏழு ரூபா.
ஓகே. இது வந்து ஏழாயிரரூவா, இது ஏழாயிரரூவா, சின்னது மூணு நாலும் ஏழு ஏழு ரூபா. ஓகேண்ணே. ஐயா ஆடலாம் எப்படி ஐயா?
ஆடெல்லாம் ஒரு ஆடு ஒன்பது ரூபா, பத்து ரூபா, பதினோரு ரூபா.
சரி ஓகே. ஒம்பது ரூபா எல்லாமே, ஒம்பது ரூபா எல்லாமே. எல்லாம் கெடா, எல்லாம் கெடா.
ஒரு குட்டி ஒன்று ஒன்பது ரூபா. எல்லாம் கடை.
ஓகேயா. எல்லாம் கெடா, எல்லாம் ஒம்பது ரூபா.
சார் பேட்டி எடுக்கிறோம். இந்த ஆடு எவ்வளோ சார் கேரா?
அவர் தெரியாது, நாங்க சும்மா வேலைக்கு வந்திருக்கோமே. இந்த அவர்கிட்ட அவர் தான் சொல்லுவாப்ல, அதெல்லாம் கரெக்டா தெரியாது.
இல்லை ரேட்டு மட்டும் சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரேட்டை சொல்லுங்க. சொல்லுவார்.
என்ன விலை சொன்னீங்க? சரி ஓகேண்ணா. வேணாம் வேணாம், விடுங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. Namma vivasayi YouTube channel, Namma vivasayi YouTube channel. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே. தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணு இருபது. உங்கள் பேர் என்ன? எந்த ஊர்ண்ணே? விளால விடுதி, வெட்டன் விடுதி. நான் ஆடலாம் எப்படிண்ணே? ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா. ஓகேண்ணே. இது இந்த கேஸ் இது யாருண்ணே? இதுண்ணே? அதுண்ணே? ஆ எழுதுண்ணே ரேட்டு. உங்களை கேட்க சொன்னாங்க. பதினஞ்சு ரூபா. சரி ஓகேண்ணே. ஆ செம்பிளேட் ரெண்டு எழுதுண்ணே. செம்பிளேட் ரெண்டு இருபத்தி ஆறாயிரம்.
இருபத்தாறாயிரம்.
ஓகேண்ணே. இந்த இது கேடா?
இந்த இந்த ஒரு கிடாவா?
ஆமாண்ணே,
இந்த ஒரு கிடா இருபத்தி மூணாயிரம்.
இருபத்தி மூணாயிரம். அந்த கருப்புண்ணே பதினாறு.
பதினாறாயிரம் ரூபா.
அந்த கருப்புண்ணே
இருபத்தி ரெண்டாயிரம்.
இருபத்தி ரெண்டாயிரம். எழுதுண்ணே கேட்டுருக்காங்க. இருபத்தி ரெண்டாயிரம் ஒரு ஆடு.
புரியுது.
எவ்வளோண்ணே கேட்குறாங்க? கேள்வி எப்படிண்ணே?
கேட்டதெல்லாம் கேட்டதெல்லாம் இருபது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
இருபது ரூபாய் கேட்குறாங்க. ஓகேண்ணே, ஓகே. சரி ஓகே, தேங்க்ஸ்ண்ணே. அண்ணே யூடியூப் பேட்டி எடுக்கிறோம். குட்டியெல்லாம் எப்படிண்ணே?
ஆறாயிரம் ஏழு ஏழு ஆறாயிரம் விற்கிற வாங்குற மாதிரி நம்ம கொடுக்குற வாங்குற மாதிரி சொல்லிட்டு போட்டு போகணும்.
ஆ.
சொல்றத மதிக்க மாட்டேங்களா? மதிக்க மாட்டேங்க. வாங்கக்கூடிய வருது வாங்குற இல்லைன்னு போங்க.
சரி வேண்டாம் வேண்டாம். முட்டை போட்டால் மற்றது எப்படி வைக்கிறது?
பேச உடைக்க வேண்டாம் பாரு.
ஆறாயிரத்தி ஐநூறுரூவாண்ணே எல்லாமே.
ஆ ஆறாயிரத்தி
சரி ஓகேண்ணே. அண்ணே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே, கால் பண்ணுறேன். ஃபோன் நம்பர் கொடுங்க, கால் பண்ணுவாங்க.
தொண்ணூறு எண்பது தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி மூணு அறுபத்தி எட்டு
தொண்ணூறு எண்பது தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி மூணு அறுபத்தெட்டு. திருவோண சந்தை எப்படிண்ணே இருக்கு?
சுமாரா இருக்கு.
சுமாராக இருக்கு. உங்களுக்கு சொந்த ஊருண்ணே?
உங்களுக்கு கிட்ட
ஓகேண்ணே, thanks. அண்ணா அருமையான ஆடை வச்சுருக்கீங்க. நம்ம நம்ம விவசாயம் யூடியூப் சேனல் போயிட்டு எடுக்கிறோண்ணே. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லி ஆர்டர் ரேட்டு சொல்லுங்கண்ணே, கால் பண்ணுவாங்கண்ணே. நம்ம பேசுவோண்ணே.
நாங்கள் வியாபாரி இல்லைண்ணே.
ரேட்டுண்ணே? ரேட்டு
ரேட்டு இருபத்தையாயிரம்.
இருபத்தையாயிரம் எல்லாமே. ஆ எல்லாமே இருபத்தையாயிரம் இருபத்தி ஐயாயிரம். ஓகேண்ணே. நம்பர் எவ்வளோண்ணே? ஆறுரூவா. சரி ஓகே. யூடியூப் பேட்டி எடுக்கிறோம்.
ஆடு போட்டு அறுநூறு ரூபாய் போடுவாமா? ஆறு வரும். சத்தியமா வாங்கி கொண்டாடி வாங்கி ஏழரை வாங்க.
ஆடு ஒன்று ஆறாயிரம்.
ஆமா, அது புதுக்கோட்டையில இடம் நிக்கானே. புதுக்கோட்டையை இங்க ஓட்டிக்கிற முடியும்.
ஆடு
அதுல ரெண்டு கிடந்துட்டு போகுது.
யூடியூப் சேனல் பேட்டி எடுக்கிறோம். ஃபோன் நம்பர் கொடுத்து ஆர்டர் ரேட் சொன்னீங்கன்னா உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. அண்ணே உங்க பேர் சொல்லுங்கண்ணே. நான் ஆடு எவ்வளோண்ணே ரேட்? ஒன்றும் இல்லை, உங்கள் உங்கள் பேர் ஃபோன் நம்பர் சொல்லிட்டீங்கன்னா கால் பண்ணுவாங்க. ரேட்டு சொன்னீங்கன்னா, ஆர்டர் ரேட்டு சொன்னீங்கன்னா.
நீ எந்த ஊர்ல இருந்து?
தஞ் தஞ்சாவூர்
என்ன?
யூடியூப் சேனலு நம்ம விவசாயி.
சரி,
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
என் பேரா பாண்டியன்.
பாண்டியன். எந்த ஊருண்ணே?
நான் வந்து வட்டாமுடி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி நாலு எழுபத்தி மூணு எழுபத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு.
ஓகேண்ணே ஓகேண்ணே. ஆடெல்லாம் எப்படிண்ணே?
ஆடு வந்து மக்கள் வந்து விவசாய விவசாயம் பண்றவங்க வந்து ஆடு குடி கிலோ கறி தொள்ளாயிரம் ரூபான்னு சொல்றாங்க. இங்கே வியாபாரி வந்து அறநூறுவா பசாரி கேட்குறாங்க. கிராமத்துல ஆடு வாங்க முடியல. இங்கே சந்தை இருந்தா இங்கே ஆடு சொகுசா கிடைக்குது.
நான் ஆர்டர் ரேட்டை மட்டும் சொல்லுங்கண்ணே.
இந்த ஆடெல்லாம் நான் மூணாயிரம் ரூபா கரையும். ஓகேண்ணே.
இதுண்ணே இதெல்லாண்ணே
இந்த ஆடு நாலு ரூபா கரையும்ண்ணே.
ஆ நாலாயிரம்.
வீடியோ எடுத்து வார வாரம் போட்டுட்டு இருக்கேன். நிறையா சேல்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். சேல்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஆடு
அந்த உட்காந்து அங்கே இருக்காங்களா, ஒரு மூணு பேர் இருக்காங்களா, அவங்க எல்லாத்தையும் நான் திருக்காட்டுப்பள்ளி, நான் திருக்காட்டுப்பள்ளி வருவாங்க.
இந்த கலர் கலர் ஆடை ஒன்று.
ஆ, அவங்க எல்லாம் நிறைய சேல்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். எல்லாம் நாலு அஞ்சு உருப்படி இப்படி தான் சேல்ஸ் பண்ணி கொடுப்பேன். லைவ்ல ஓடிட்டு இருக்கு ப்ரோ. பதினோரு பேர் பார்த்துட்டு இருக்காங்க, மூணு பேர் லைக் பண்ணிருக்காங்க உங்களை வீடியோ பார்த்துட்டு. தமிழ்நாடு ஃபுல்லா. ஓகேண்ணா. தமிழ்நாடு ஃபுல்லாக. ஆ, உங்க ஆடு எழுதுண்ணே, உங்க ஆடு எழுதுண்ணே.
ஓ எது இந்த இடம் எட்டாயிரம் சொன்னேன்.
இந்த ஆடு. ஓ சரி, ஓகேண்ணே.
எட்டாயிரம் சொன்னேன்.
பேட்டி எடுக்கிறோம்.
சரி சரி.
அண்ணே, வளர்ப்பு குட்டி எழுதுண்ணே. கிடாவாண்ணே?
ஏழை முக்கால் ரூபா சொன்னேன். கடா குட்டி தான்.
ஏழை முக்கால் ரூபா. ஆ, கிடா குட்டியா? இது எழுபது ரேட்டு? எவ்வளோ ரேட்டு? பதினோராயிரம். ஆறு ஆறு ரெண்டு எழுதுண்ணே. யூடியூப் பேட்டி எடுக்கிறோண்ணே. ஆறு ரெண்டு எழுதுண்ணே. பதினாறு ரூபா. யூடியூப் பேட்டி எடுக்கிறோம் ஐயா. யூடியூப் பேட்டி எடுக்கிறோம். ஆறு எழுபது ரெண்டு கிடா எழுபது ஐயா.
இந்த கடாய் ரெண்டுமா இருபத்தி அஞ்சு ரூபா சொன்னேன்.
இருபத்தஞ்சு ரூபா. எவ்வளோ கேட்குறாங்க?
இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
இருபத்தி ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க. ஓகே, மூணு ரூபா கம்மி பண்ணி கேட்குறாங்க.
மூணு ரூபா கம்மி.
யூடியூப் சேனல் எடுக்கணும். அண்ணா, ரெண்டு கிடா எவ்வளோண்ணே?
எந்த கடாண்ணே?
ஆ,
எது?
யூடியூப் பே- பேட்டி எடுக்கிறோம்.
ஆ,
யூடியூப் பேட்டி எடுக்கிறோண்ணே. ரெண்டு கடை எவ்வளோண்ணே?
இதுவா?
ஆ, பத்தொன்பதாயிரம்.
பத்தொன்பதாயிரம்.
சரி, ஓகே. அதே ஆடு ஒன்று எழுதுண்ணே. ஆடு ஒன்று எழுதுண்ணே.
ஆடு இல்லை, குட்டி கிடா குட்டி.
கிடா குட்டி எவ்வளோண்ணே எல்லாமே?
மூணு பதினேழு ரூபா சொன்னேன்.
பதினேழு ரூபா. இதுண்ணே?
இது வந்து ஒன்பது ரூபா விடுங்க கிடா.
சரி, ஓகேண்ணே. பேட்டி எடு பேட்டி எடுக்கிறோம்.
ஆ.
பேட்டி பேட்டி எடுக்கிறோண்ணே.
வந்துட்டியா? இந்த புண்டை வேறயா?
அண்ணே பேட்டி எடுக்கிறோம், பேட்டி எடுக்கிறோம்.
ம்.
இந்த ஆடெல்லாம் எப்படிண்ணே?
இது நாலு நம்மளுக்கு, அது வேற ஆளுக்கு.
ஓகேண்ணே. இது நாலு எழுதுண்ணே. இது கிடா எழுதுண்ணே.
அது பதி அது பதிமூணாயிரம், இது பத்தாயிரம்,
பதிமூணாயிரம். இதுண்ணே பத்தாயிரம். அது ரெண்டுண்ணே
அது ஏழாயிரம், இது பத்தாயிரம், இது பத்தாயிரம்.
ஏழாயிரம். அது ஏழாயிரம் பத்தாயிரம். எவ்வளோண்ணே சொன்னாங்க? பன்னெண்டு ரூபா சொன்னாங்களாண்ணே?
ஆமா, இது பன்னெண்டு ரூபா சொன்னா பத்து ரூபாய்க்கு வாங்க, இது பன்னெண்டு ரூபா சொன்னா பத்து ரூபாய்க்கு வாங்க, அது பதினஞ்சு ரூபா சொன்னா பதிமூணு ரூபாய்க்கு வாங்க.
ஓகேண்ணே. சரி, ஓகேண்ணே. அது எப்படிண்ணே இருக்குது வியாபாரம்? எப்படிண்ணே இருக்குங்க?
பாருங்க, விலைவாசி கூட தான் இருக்கு.
நான் யூடியூபர்ண்ணே. உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா ஆடு வேணா உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட்னா கொடுங்க, நான் ஃபோன் நம்பர் கொடுங்கண்ணா.
சரி, okay.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
Eight five zero eight nine one four zero one two.
Eight five zero eight nine one four zero one two. ஓகேண்ணே, தேங்க்ஸ்ண்ணா. எல்லாமே கொறா. போ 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 வா தா தா. கெடா எல்லாமே கெடா. அண்ணே ரேட் எவ்வளோண்ணே? உங்களுக்கு தானே? உங்களுக்கு தானே கேட்டேண்ணே. இது ஆடு ஒன்று பத்தாயிரரூவா, பத்தாயிரரூவா. இது பத்தாயிரரூவா, இது பத்தாயிரரூவா, அது பத்தாயிரரூவா. அண்ணே வாங்கிருக்கீங்களாண்ணே? எவ்வளோண்ணே? இது ரெண்டு எவ்வளோண்ணே?
வித்தாச்சுண்ணே, வித்தாச்சு. வியாபாரி.
ரேட்டு மட்டும் கேட்குறோம், யூடியூப் பேட்டி.
நான்
இல்லை, உங்களால் தெரிஞ்ச ரேட்டு மட்டும் சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரேட்டு எவ்வளோண்ணே ரெண்டும்?
வியாபாரி இல்லை.
அண்ணே வா ரெண்டு வாங்கிருக்கீங்களாண்ணே?
ஆ ஆமாண்ணே.
எவ்வளோண்ணே இது?
ஏண்ணே
எவ்வளோண்ணே?
இது ரெண்டும் இருபத்தி ஆறாயிரம்.
இருபத்தி ஆறாயிரம். சரி ஓகேண்ணே. இருபத்தி ஆறாயிரம் இருபத்தி ஆறாயிரம். பா பா இது நீங்கள் தான் வாங்கியிருக்கீங்களா? அண்ணே குட்டி ஆடு எவ்வளோண்ணே?
சேர்த்து வாங்கினதுண்ணே.
எவ்வளோண்ணே?
பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கி.
பதினெட்டு ரூபாய் வாங்கியிருக்கீங்க. எவ்வளோண்ணே சொன்னாங்க?
இங்கே பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கி.
சரி ஓகேண்ணே. பதினெட்டாயிரமாண்ணே அது? குட்டி ஆடு பதினெட்டாயிரம். ஓகேண்ணே.